Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் மாட்டுப்பொங்கல் கொண்டாடினதான் உங்கள் கூட ஷேர் பண்ண. தை முதல் நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் காலையிலேயே சூரியன் பொங்கல் வச்சுட்டு ஈவினிங் போல் அம்மா வீட்டுக்கு வந்துடுவோம். எப்போவுமே மாட்டுப்பொங்கல் வந்து அம்மா வீட்டில் தாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா கோலமெல்லாம் போட்டுட்டு அப்படியே ஓரமாக அந்த கலர் கோலப்பொடியெல்லாம் வச்சுட்டாங்க. ஏன்னா பாப்பாலாம் வந்தால் மறுபடியும் கோலம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஓரமாக வச்சுருந்தாங்க. நைட் டின்னர் முடிச்சுட்டு நைட்டு வந்து 10 மணி வரைக்கும் எல்லோரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மா வீட்டுக்கு வந்தாலே நம்மளுக்கு பாதி வேலை இருக்காது. அதனால் ஜாலியாக வந்து எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் இட்லி, பூண்டு சட்னி, கொஞ்சமாக வந்து கடலை குருமா வச்சுருந்தாங்க. அதோட காலையில் டிஃபன் முடிஞ்சுது. டிஃபன் முடிஞ்சதையுமே பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் பொங்கல் வைக்கிறதுக்கு பட்டி குழம்பு ரெடி பண்ணணும். அதனால் அதுக்கான வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு 20 பேர் இருப்போம். அதனால் கொஞ்சம் நிறையா சமைக்கணும். நேரமே வந்து வேலைகள் ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து மொச்சை வந்து விறகடுப்பில் தான் குழம்பு வைப்போம். மொச்சையை ஃபஸ்ட்டு வேக போட்டுட்டு அதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்குவேங்க. மொச்சையில் பார்த்திங்கன்னா 3 விதமாக இருக்குது. கருப்பு, வெள்ளை, ப்ரௌனு. இங்கே வந்து வெள்ளை மொச்சை தான் வாங்கி மசாலா வந்து இங்கே வதக்க மாட்டோம், பச்சையாகவே அரைச்சி தாங்க ஆட் பண்ணுவோம். என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், சீரகம், சோம்பு, பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக குருமிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு, மல்லித்தூள், இது கூடவே ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்து அரைச்சி ஊற்றிடுவாங்க. மொச்சை வந்து நல்லா வெந்த பிறகு இந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து காய்கறிகள் சேர்த்துவாங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், மஞ்சள் பூசணி இந்த காய் எல்லாமே சேர்த்திக்குவாங்க. சேர்த்து காய் இந்த மசாலா எல்லாம் வெந்த பிறகு கொஞ்சமாக மொச்சை எடுத்து அதையும் அரைச்சி இந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்குவாங்க. கடைசியாக லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றி நல்லா கொதித்த பிறகு இதுக்கு ஒரு தாளிப்பு கொட்டிடுவாங்க. அவ்வளோதாங்க, பட்டி குழம்பு ரெடி. இந்த குழம்புக்கு வந்து பச்சை மசாலா அரைச்சாவே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல், அவரைக்காய் இருந்தால் அவரைக்காய் பொரியலும் பண்ணிடுவாங்க. மூணையும் மிக்ஸ் பண்ணி கூட பொரியலாக பண்ணிடுவாங்க. கொள்ளு பருப்பு ரசம் இது வந்து கண்டிப்பாக மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பட்டியில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு 80s kids எல்லாத்துக்குமே தெரியுங்க. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் மாட்டு வண்டியில் பொங்கல் பானை, பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் எடுத்துகிட்டு விநாயகர் கோவிலுக்கு போய் அங்கே பூசை பண்ணிட்டு தான் அங்கே வந்து கொட்டடிப்பாங்க. அதை அடித்து முடிச்சுட்டு பூசை பண்ணி அப்புறம் வந்து தோட்டத்தில் வந்து பொங்கல் வைப்பாங்க. 5 பொங்கல், 7 பொங்கல் அப்படி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி பொங்கல் வைப்பாங்க. இந்த பக்கம் பொங்கல் வைக்கிறதுக்குள்ளேயே அந்த பக்கம் வந்து பட்டி ரெடி பண்ணிடுவாங்க.
நான் ஒரு கொஞ்சமாக குளமாட்டம் தோண்டி அதில் சாணம் கரைச்சி ஊற்றிட்டு 4 பக்கம் இளநீ, வாழைக்கம்பம், அதுக்கு பூவெல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. பச்சரிசியை இடித்து மாவிளக்கு ரெடி பண்ணி அதில் வந்து தீபம் போட்டுருவாங்க. கிருஷ்ணர் படம் வச்சு இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு மாட்டுக்கு வந்து பூஜை பண்ணி மாடு விட்டு பட்டி ஓட்டுவாங்க. இதுதான் வந்து மாட்டுப்பொங்கல். இப்போ கண்டிப்பாக வந்து இது 80s 90s கிட்ஸ்க்கு தெரியும். யார் யார் இந்த மாதிரி பட்டி அனுபவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த மாதிரி வந்து பட்டி வைக்கலைங்க. மாடு வந்து நிறைய இருந்தால் தான் இந்த மாதிரி செய்வாங்க. நாங்கள் வந்து அளவு ஒரு 4 மாடு இருக்கிறதுனால பொங்கல் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு மாட்டுக்கு அப்படியே ஊட்டி விட்டு சிம்பிளாக மாட்டு பொங்கல் கொண்டாடிடுவோங்க. மார்கழி 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்குமே வந்து காலையில் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு சாணியில் வந்து புல்லாருன்னு சொல்லுவாங்க. மார்கழி 1ஆம் தேதிக்கு ஒரு புல்லாறு, 2ஆம் தேதிக்கு 2 புல்லாறு, இப்படியே 30 நாள் பாக்கியில் 30ஆம் நாள் வந்து வாசல் ஃபுல்லாக வந்து 30 புல்லார் வச்சுருவாங்க. புல்லாருக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அரசாணி பூ சொல்லுவாங்க. அரசாணி பூ, மல்லிப்பூ, அரளிப்பூ இந்த மாதிரி பூக்கள் வந்து அந்த புல்லார் மேலே வச்சுட்ருவாங்க. அதோடு இல்லாமல் 5 மணிக்கே வந்து பிள்ளையார் கோயிலில் போய் தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்டு வந்து தான் இந்த புல்லாரே வந்து வைப்பாங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா எல்லாருமே காலையில் வந்து அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பேக்கில் எடுத்துகிட்டு ஒரு பொதுவான இடத்துக்கு போவாங்க. அங்கே போயிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி அந்த ஸ்வீட்டு, காரம், கரும்பு இதெல்லாம் சாப்பிட்டு நல்லா விளையாடிட்டு வந்து ஒரு 2 மணி வாக்கில் வந்து வீடு வந்துடுவாங்க. வரும்போது வயசானவங்களாம் பார்த்திங்கன்னா பாட்டு பாடிட்டே வருவாங்க. அது வந்து ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து சினிமா, பீச்சு, பார்க்கு அந்த மாதிரி போகிறாங்க. அப்போ கிராம சைடில் வந்து இப்படி தான் காணும் பொங்கல் இருக்கும். வந்துட்டு ஈவினிங் போல் அம்மா வந்து பூ பொங்கல் வைப்பாங்க. வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த 30 நாள் வச்ச புல்லார் எடுத்து கொண்டு போய் ஆத்தங்கரையில் வந்து விட்டுட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. இதுதான் வந்து எங்களுடைய காணும் பொங்கல். இங்கே வந்து கொள்ளு ரசம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. வெங்காயம், மிளகாய், கருவேப்பில் கூட தேங்காய் பூவும் தாளித்து தான் கொள்ளு ரசம் பண்ணுவாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். அம்மா வந்து சொல்ல சொல்ல நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு கூட பச்சை வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு மிளகாய், கருவேப்பில், மல்லி, சீரகம் மட்டும் தாளித்து கொட்டி அப்படியே கடைஞ்சிருவாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு பச்சை மாவு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு படி பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். அதை அப்படியே நிழலில் உணர்த்திட்டு மிக்சி ஜார்லேயே அடித்து எடுத்துட்டோம். நல்லா ஃபைன் பவுடராக அடிச்சுட்டு இது போல் ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துட்டேங்க. பச்சரிசி அரைக்கும் போதே ஏலக்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேங்க. ஒரு படி பச்சரிசிக்கு 3/4 படி சர்க்கரையில் வந்து பாவு காய்ச்சி மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பச்சை மாவு பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இது கூட வந்து தேங்காய் பூ, பொட்டுக்கடலை எல்லாமே ஆட் பண்ணி பிடிக்கலாம். நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாகவே பிடிச்சிட்டோங்க. ரெண்டு பெரிய உருண்டையும் சின்ன சின்ன உருண்டைகள் நிறையாவும் பிடிச்சி பச்சை மாவு வந்து ரெடி பண்ணி, எங்கள் ரிலேஷன் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பச்சை ஓலையில் தடுக்கு பின்னுவாங்க. இங்கே வந்து மாட்டு பொங்கல் வச்சு இந்த பச்சை ஓலையில் வச்சு தான் படையல் போட்டு கும்பிடுவாங்க. அதுக்கு வந்து அப்பா வந்து ரெண்டு ஓலை வெட்டிட்டு வந்தாங்க. அதை வச்சு எங்கள் ரிலேஷன் வந்து சீக்கிரமாக சட்டுன்னு பின்னிடுவாங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்தோம், ஆனால் கண்டிப்பாக நம்மளுக்கு வரல. ஒவ்வொரு ஓலையாக எடுத்து போட்டு ஒரு சைடு பின்னிட்டு வந்தாங்க. மறுபடியும் ரெண்டாவது தடவை வந்து நல்லா நெருக்கமாக போட்டு முடிச்சு போட்டு வந்து தடுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஹீரோ வந்து இவங்க தான். இவங்கள ரெடி பண்ணுற வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாட்டுக்கு கன்றுக்குட்டிக்கு எல்லாமே குளிப்பாட்டிட்டு கொம்புக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. ஈவினிங் பொங்கல் வைக்க தயாராகிட்டாங்க. இது போல் கல் கூட்டி அது மேலே மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா பானையை வச்சு பொங்கல் ஊற்றி சாமி கும்பிட்டு அப்படியே விறகு வச்சு பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் பொங்கி வந்ததையும் அரிசி போட்டுட்டு ஒரு பொங்கல் வந்து வெண்பொங்கலாகவும் ஒரு பொங்கல் வந்து சக்கரை பொங்கலாகவும் ரெடி பண்ணிட்டாங்க.
மாட்டுச்சாலையிலேயே வந்து ரெண்டு தடுக்கு போட்டு பொங்கல் பானையெல்லாம் வச்சுட்டு தேங்காய் பழம் பத்தி சூடம் கரும்பு எல்லாமே வச்சு பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு மாட்டுக்கு பூஜை பண்ணி ரெடி பண்ணி வச்ச பொங்கல் எடுத்து மாட்டுக்கு
கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கடைசியாக பால் பொங்க விடுவாங்க. பால் பொங்க விட்டு முடிஞ்சிட்டு அப்புறம் வந்து பொங்கல் எடுத்துகிட்டு போய் எல்லாருமே வந்து சாப்பிடுவோங்க. இப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.